கும்பகோணத்தில் அரசு மகளிர் கலைக்கல்லூரி கழிவறையில் குழந்தை பெற்றெடுத்த மாணவி, அந்த பெண் சிசுவை குப்பை தொட்டியில் வீசிய அவலம். தஞ்சை மாவட்டம் கும்பகோணத்தை அடுத்த நாச்சியார்கோவில் அருகே ஒரு கிராமத்தைச் சேர்ந்தவர் இருபது வயது கல்லூரி மாணவி. இவர் கும்பகோணத்தில் உள்ள அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் இரண்டாம் ஆண்டு படித்து வருகிறார். சம்பவத்தன்று இவர் வழக்கம்போல் கல்லூரிக்கு வந்துள்ளார். மதிய நேரத்தில் வகுப்பு நடந்து கொண்டிருந்த போது தனக்கு வயிறு வலிப்பதாக சக மாணவிகள் மற்றும் பேராசிரியர்களிடம் கூறிவிட்டு கழிவறைக்கு சென்றுள்ளார். நீண்ட நேரம் கழித்து வகுப்பறைக்கு திரும்பி வந்த கல்லூரி மாணவியின் உடலில் மாற்றங்களை சக மாணவிகள் கண்டுள்ளனர். மேலும் மாணவியின் ஆடையில் இரத்தக்கறை இருந்துள்ளது. இது குறித்து சக மாணவிகள் அந்த மாணவியிடம் கேட்டனர். அதற்கு அந்த மாணவி மாதவிடாய் காரணமாக ஆடையில் இரத்தக்கறை படிந்துள்ளதாகவும் அதனால் தனக்கு உடல் சோர்வாக உள்ளது என்று கூறியுள்ளார். ஆனால் அந்த மாணவி தனக்கு தொடர்ந்து இரத்தப்போக்கு வந்ததால் சக மாணவிகள் கல்லூரி பேராசிரியர்களிடம் தெரிவித்துள்ளனர். இதனால் அந்த மாணவியை கும்பகோணம் மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றனர். அங்கு மருத்துவர்கள் மாணவியை பரிசோதனை செய்து அந்த மாணவிக்கு குழந்தை பிறந்ததால் தான் இரத்தப்போக்கு ஏற்பட்டதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதை கேட்ட கல்லூரி பேராசிரியர்கள் அதிர்ச்சியடைந்து அந்த மாணவியிடம் பிறந்த குழந்தை எங்கே என்பது குறித்து மருத்துவர்கள் கேட்டுள்ளனர். அதற்கு கழிவறை அருகே உள்ள குப்பை தொட்டியில் போட்டுவிட்டதாக மாணவி தெரிவித்துள்ளார். உடனே மாணவியிடம் இருந்த பேராசிரியர்கள் ஆம்புலன்ஸ் உதவியுடன் கல்லூரிக்கு சென்று அங்கே குப்பை தொட்டியில் இருந்த பெண் சிசுவை மீட்டு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மருத்துவமனையில் மாணவியும் சிசுவையும் மருத்துவர்கள் தீவிர கண்காணிப்பில் அனுமதித்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். இது குறித்து தகவல் அறிந்த அனைத்து மகளிர் போலீசார் மருத்துவமனைக்கு வந்து மாணவியுடன் விசாரணை நடத்தினர். மாணவியும் அவரது உறவினரும் கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்துள்ளனர். அவர்கள் இருவரும் நெருங்கி பழகியதன் விளைவாக அந்த மாணவி கர்ப்பமடைந்துள்ளார். மாணவி தான் கர்ப்பிணியாக இருப்பதை வீட்டிற்கும் வெளியிலும் தெரியாதபடி மறைத்து வந்துள்ளார். நேற்று முன்தினம் கல்லூரிக்கு வந்த மாணவிக்கு பிரசவ வலி வந்துள்ளது.
இதனால் அவரே கல்லூரி கழிவறையில் பிரசவம் பார்த்துள்ளார். இது குறித்து வெளியில் தெரிந்தால் பிரச்சனை ஆகிவிடும் என்ற எண்ணத்தில் பிறந்த சிசு என்று கூட பாராமல் தான் பெற்றெடுத்த பெண் சிசுவை குப்பை தொட்டியில் போட்டுச் சென்றுள்ளது போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது.